நம்ம மைவி த்ரீயினுடைய உரிமையாளர் திரு சத்யானந்தம் அவர்களையும் நம்ம தொடர்பு கொண்டு அவரோடு பேசி இதோடைய பின்னணி என்ன, அவருக்கு கொலை மிரட்டல் விட்டது யார், அவர் உண்மையிலேயே உங்க நிறுவனத்துல முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறாரா, இல்லை வேற ஏதாவது ஒரு சோறு வைத்தவர் தானா, ஏன் அவர் அப்படி பேசினாரு, நம்ம நிஜமாவே இது நடந்ததா அப்படின்லாம் கேட்கறதுக்கு இல்லாம நம்ம நாட்டுல வந்து அதானி இருக்கிறாங்க, அம்பானி இருக்கிறாங்க, டாட்டா இருக்கிறாங்க, அப்புறம் பிர்லா இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் கூட இந்த உலகினுடைய முதல் தர தொழில் முனைவோரா வந்துட்டாங்களா அப்படின்னு எடுத்து பார்த்தா அவர்களே எத்தனாவதோ இடத்துல தான் கீழே தான் இருக்கிறாங்க. இன்னும் அவங்க ஏறி போக வேண்டிய இடம் நிறைய இருக்கு. ஆனா இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டில் உலகின் முதல் நிறுவனமா ஒரு நிறுவனம் வரக்கூடிய ஒரு உரிமையாளரை சந்தித்து நம்ம பேச போறோம் அப்படிங்கிறது அதை விட ஒரு பெரிய பாக்கியம் இருப்பதாக நான் நினைக்கல. ஏன்னா உலகின் முதல் நிறுவனமா வந்ததுக்கு அப்புறம் நம்ம அவரை சந்திக்க கூட முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. வரும் காலத்துல அடுத்தடுத்து மக்கள் மைவி த்ரீக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது உலகின் இவ்வளோ பெரிய நிறுவனம் ஃபியூச்சர்ல வரப்போகுது, அப்புறம் இப்பவே பெரிய நிறுவனமா இருக்குது அப்படிங்கும் போது இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் இதோடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளும் போது உள்ளே வந்து அவர்கள் என்ன பண்ணலாம், தைரியமா முதலீடு செய்யலாம். முதலீடு செய்தவர்களுக்கும் இன்னும் பெனிஃபிட்டா இருக்கும், அடுத்தடுத்து உள்ள வரப்போறவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம கடந்த ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி நம்ம மைவி த்ரீயை பற்றி அசோக் ஸ்ரீநிதி அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவர்கிட்ட ஒரு நேர்காணல் வந்து தொலைபேசி மூலியமா நம்ம வந்து நேர்காணல் கண்டு அதை நம்ம Vijay HireththikR சேனல்ல வந்து பப்ளிஷ் பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி அதுக்கு முதல் நாள் இந்த மைவி த்ரீ பத்தி நான் கடைசியா போட்ட அந்த வீடியோவுக்கு முதல் வீடியோவில் அசோக் ஸ்ரீநிதி அவர்களுக்கு வந்து மைவி த்ரீ நிறுவனத்திலிருந்து ஒரு கொலை மிரட்டல் விட்டதாக நியூஸ்ல வந்து பரபரப்பான ஒரு பிளாஷ் நியூஸ் ஓடிட்டு இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் அதற்கு அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணோம், அசோக் ஸ்ரீநிதி கிட்டேயே அவர்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு இது மாதிரிங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ ஸோ அதுக்கான கமெண்ட்ஸும் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. அதுல எல்லாரும் சொல்லக்கூடிய கமெண்ட், காமனான கமெண்ட் என்ன இருக்கு அப்படின்னா, டாஸ்மாக்கு வந்து இங்க திறந்து வச்சு கவர்மெண்ட் விற்பனை பண்றாங்க, அதை போய் நீங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ரம்மி விளையாடுறதுக்கு கவர்மெண்டே அனுமதிச்சு நீங்க என்ன பண்றீங்க, ரம்மி விளையாடுறதுல வந்து நிறைய பேர் அதனால சஃபரா வராங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் அதை தடை செய்யாம நீங்க வந்து அதை வச்சிருக்கீங்க, அதாவது அரசாங்கம் அதை வச்சிருக்குது. இது மாதிரி நிறைய ரீசன் சொல்லி அதை வந்து பாதிப்புக்காக வராங்க, அதனால இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான ஒரு நிகழ்வு இருக்குது, இதெல்லாம் பாதிப்பாகுது, இதையெல்லாம் கேட்காம நீங்க வந்து என்ன பண்றீங்க, மைவி த்ரீ பத்தி நீங்க வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் பார்க்க முடியுது. நீங்க போனாலும் கூட அந்த கமெண்ட் நீங்க படிக்க முடியும். ஸோ நாம வந்து மக்களுக்கு இந்த இடத்துல புரிய வைக்கிறது என்ன, என்ன நம்ம வந்து மக்களுக்கு சொல்ல வரோம், என்ன புரிய வைக்க முற்படுறோம் அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இங்க அரசாங்கத்தினுடைய அனுமதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்று ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது அது முற்றிலுமான தவறான ஒரு விஷயம் அப்படின்னு கிடையாது. இதனாலதான் இப்போ வந்து ஒரு மலைவாழ் மக்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டு எனக்கு இதுல அங்கீகாரம் வேணும், இதுல எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், இது மாதிரியான விஷயத்தை நீங்க அங்கீகரிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு, இன்னும் நடந்துட்டு இருக்கு, வருங்காலத்துல கூட அது நடக்கும். அப்போ ஒரு சொசைட்டி அங்கீகரிக்கிறது, ஒரு சமுதாய அங்கீகரிப்பை பெற்று ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அதுக்கு அரசு அங்கீகரிச்சாதான் முடியும். ஸோ அரசினுடைய அங்கீகாரத்தை பெறுவது, அதுக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருவது, இது மாதிரியான விஷயத்தை எல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு அரசு அங்கீகரிக்கணும். அரசு அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு விஷயம், அது நல்ல விஷயமாவே இருந்தாலும் அரசு அங்கீகரிக்கப்படலை அப்படிங்கும் போது, நல்ல விஷயம் மீன்ஸ் அவருடைய கருத்துல, தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய கருத்து இல்ல தனிப்பட்ட ஒரு குழு, ஒரு குழுவா இருக்காங்க, அந்த குழுவினுடைய கருத்து பிரகாரம் அவங்க என்ன இருக்கலாம், அவங்களுக்கு அது சரின்னு தோணலாம். ஆனா அரசு அங்கீகரிக்காத எந்த ஒரு முறையான முறையற்ற விஷயமும் நம்ம வந்து அது முறையான விஷயமா ஆகாது. ஸோ உதாரணத்துக்கு வந்து இப்ப மதுபானத்துல அந்த பாட்டில என்ன போட்டிருக்காங்க, ஆல்கஹால் இன்ஜுரிஸ் டு ஹெல்த், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு போடுறாங்க. அதையும் மீறி மக்கள் போய் அதை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. ஏன்னா மதுபானத்தை முழுக்க நீங்க தடை பண்ணும்போது அங்க நிறைய எரிசாராயம், கள்ளசாராயம், அது மாதிரியான கள்ளச்சந்தை உருவாகி அதனால நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க, உறுப்புகளை இழக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை இழந்துடுறாங்க. அப்போ மக்கள் இதை பெருவாரியான மக்கள் பழகிட்டாங்க, அவங்கள சடனா நிறுத்த முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, யாரோ கிட்ட கொடுத்து அதை வந்து பெரிய அளவுல ஒரு பாதிப்புக்குள்ளாக்குறதுக்கு அரசே வந்து ஒரு அதுக்கு ஒண்ணு ஒரு வரையறை அமைத்து அமைத்து அதை எப்படி அந்த மதுபானத்தினுடைய தயாரிக்கக்கூடிய அதை எந்த அளவுக்கு அவங்களுக்கு கெடுதல் கொடுக்கும், எரிசாராயம் குடிச்சவங்க உறுப்பெல்லாம் அவங்களுக்கு போயிருது, இது மாதிரி எல்லாம் ஆகாம என்ன பண்றாங்க, முடிஞ்ச வரைக்கும் அதை சேஃப் சேஃபர் சைட்ல கொண்டு சேஃபர் சைட்ல கொண்டுட்டு வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, இது குடித்தா உங்களுக்கு உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லிட்டும் அதையும் சொல்றாங்க. அதே மாதிரிதான் புகை பிடிக்கிறதுல ஒரு சிகரெட் இருக்குன்னா சிகரெட் பாக்கெட்லயே போட்டுறாங்க, ஸ்மோக்கிங் இன்ஜுரிஸ் டு ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மோக்கிங் கேன்சர் அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. அதையும் மீறி என்ன பண்றாங்க, மக்கள் வாங்கி குடிக்கிறாங்க. அதே மாதிரி ரம்மி விளையாட்டுல கூட கடைசியில அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த விளையாட்டு ஒரு ஆபத்தானது, இது வந்து உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தக்கூடும், உங்களை அடிமைப்படுத்த கூட கூடும், பார்த்து நீங்க செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டும் அதுல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல சொல்லிடுறாங்க. அதையும் மீறி அதுல போய் விளையாடுறவங்க அப்படிங்கிறவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அரசு இதை கொண்டு வரலன்னா திருட்டுத்தனமா வேற எங்கெங்கேயோ அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இது டிபெண்ட்ஸ் ஆன் மார்க்கெட்டுடைய ரிஸ்க்கை பொறுத்து இருக்கு. அதனால நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆவணங்களை சரிவர படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளம்பரத்தினுடைய முடிவுல உங்களுக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும், அது ஸ்பீடா சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு அரசு அங்கீகரித்து அந்த அரசினுடைய அங்கீகரிப்புல கூட அவங்க சில இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறை வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடுறீங்கன்னா பார்த்து போட்டுக்கோங்க, அது அபாயத்துக்கு உட்பட்டு தான், மார்க்கெட் மார்க்கெட்டினுடைய ஏற்ற இறக்கத்துக்கு உட்பட்டு தான் சொல்றாங்களா? அதே மாதிரி நீங்க வந்து மது அருந்துறீங்களா, அது உங்க உடல் உடல்நலத்துக்கு தீங்கு. புகைப்பிடிக்கிறீங்களா, உடல்நலத்துக்கு தீங்கு. ரம்மி விளையாடுறீங்களா, அது உங்களை அடிமைப்படுத்தக்கூடும், உங்களோட பொருளாதாரத்தை அது என்ன பண்ணும், லாஸ் செய்யக்கூடும், அதில் கவனமா இருந்துக்கோங்கன்னு சொல்றாங்களா? இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கிறாங்க, உங்களுடைய சொந்த சொந்த விருப்பத்துக்கே அதை விட்டு நீங்க அதை பார்த்து கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த விதிமுறையோட என்ன பண்றாங்க, மக்களுக்கு அதை அங்கீகரிக்கிறாங்க. ஆனா இப்போ எம்எல்எம் கம்பெனி அப்படிங்கிறது ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனி, இல்ல ஸ்பான்சி நடத்தக்கூடிய ஸ்பான்சி பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிக்கு அது வந்து எம்எல்எம் இந்தியாவில் இங்க not illegal. இதுதான் நம்ம முத முத மைவித்திரியை பத்தி நம்ம போட்ட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா M L M is a not illegal அப்படின்னு நம்ம மைவித்திரி பத்தி உதாரணமா எடுத்து அந்த வீடியோ போட்டிருப்போம். அதுதான் மைவித்திரி பத்தி முத முத பேசியிருக்கிற என்னுடைய வீடியோ. ஸோ எம்எல்எம் கம்பெனி இங்க நடத்தணும் அப்படின்னா அவங்க ஒரு நான்கு ஐந்து விதிமுறையை உட்பட்டு தான் நடத்தணும். இது இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, இது இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்க. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷனோட நம்ம பண்றது அப்படிங்கிறது வந்து யாராலையும் என்ன பண்ண முடியாதுன்னா பெரிய அளவுல ஒரு லாபம் சம்பாதிக்க முடியாது. இப்போ இவங்க எங்கெங்கெல்லாம் லூப் ஹோல் இருக்கு அப்படிங்கிற ஒரு லூப் ஹோலை எடுத்து அவங்க என்ன பண்றாங்க, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, நீங்க பர்ச்சேஸ் தான் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ற ஒருத்தங்களுக்கு எப்படி வாழ்நாள் முழுக்க லாபம் கொடுக்க முடியும், ஆனா லாபம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பர்ச்சேஸ் பண்றவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம், ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ, இல்ல ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீன்னு சொல்லிட்டு நீங்க ஆஃபர் பிரைஸ்ல போட்டு அப்பயே அந்த டீலை முடிச்சிடலாம். ஆனா அந்த மாதிரி மைவி த்ரீ கம்பெனியில முடிக்காம, மைவி த்ரீ மாதிரி இருக்கக்கூடிய அந்த மற்ற கம்பெனிலாம் முடிக்காம அவங்க என்ன பண்றாங்க, நீங்க ஒரு முறை மெம்பர் ஆயிட்டீங்கன்னா விளம்பரம் பார்க்கறது மூலியமா உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரும் சொல்றாங்க இல்லையா? இதுதான் வந்து சட்டம் இங்க அங்கீகரிக்காத ஒன்று. எம்எல்எம்ஏ இங்க பிசினஸ், நீங்க என்ன பண்றீங்க, எம்எல்எம் நீங்க முழுக்க முழுக்க அதுதான் அங்க வந்து உறுப்பினர் சேர்க்கை தான் பிசினஸ் அப்படிங்கிறத பண்ணக்கூடாது அப்படின்னு கிளியர் கட்டா நம்மளுடைய இந்த சட்டத்திட்டத்துல சொல்லுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் எம்எல்எம் பிசினஸா பண்ணல, நான் வந்து பொருள் தான் வித்தேன், அந்த பொருளை அவங்க விருப்பப்பட்டு வாங்கினாங்க, வாங்கினவங்களுக்கு நான் என்ன பண்றேன், ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கும் நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கப்படும், இத்தனை ஆண்டு கொடுக்கப்படும், இவ்வளவு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கனால ஒரு லீகலா ஒரு பாண்டாவோ இல்ல அரசு சொல்ற மாதிரியான ஒரு ஆவணமா அவங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னா ஆவணமா கொடுக்க முடியாது. ஏன்னா சட்டத்துல அதுக்கு இடம் இல்லை. அப்போ சட்டத்துல இடம் இல்லாத ஒன்றை அவர்கள் எப்படி வெறும் வார்த்தையா கூட எப்படி சொல்றது, சொல்ற சொல்லக்கூடாது. வெறும் வார்த்தையா கூட என்ன பண்ணக்கூடாது, அதை சொல்லக்கூடாது. ஆனா அதை சொல்லித்தான் இங்க வந்து என்ன பண்றாங்க, அடுத்தடுத்த ஆட்கள் உள்ள வராங்க. இப்போ மைவித்திரி உள்ள எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரியும், யாரும் மைவித்திரியினுடைய பொருளை வாங்குவதற்கு விருப்பப்பட்டு அவ்வளோ காஸ்ட்லியான பொருளை வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு யாரும் என்ன பண்ணல, அதுல உறுப்பினரும் ஆகல. நான் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறேன், சரி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் உள்ள பீப்புள் தான் அதில் அதிகமா இருக்கிறாங்க. நான் முதலீடு செய்யறேன், நான் முதலீடு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பண்றாங்க. முதலீடு செய்யறவங்களுக்கு இவங்க வந்து நாளைக்கு மாட்டிக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க என்ன பண்றாங்க, நான் பொருளை கொடுத்துட்டேன், நீங்க பணம் கொடுத்துட்டீங்க, நான் பொருளை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்றாங்க, அந்த டீல அதோட லீகலா சட்டப்பூர்வமா அதோட க்ளோஸ் ஆயிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் இல்லீகலா, இன்னும் சொல்ல போனா இல்லீகல்னு சொல்லலாம், ஒரு மறைமுகமா ஒரு ஃபேக் கமிட்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? இது மாதிரியான விஷயத்தை அவர்கள் பண்ணணும்னா நான் என்ன சொல்றேன், ஒரு ஷூரிட்டியோட அது அரசாங்கத்தினுடைய ஆணையம் சொன்ன இல்லையா, அங்கீகாரம் அவங்க வாங்கணும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் விற்க போறேன், அந்த பொருள் வாங்குறவங்களுக்கு நான் வாழ்நாள் முழுக்க ரிட்டர்ன்ஸ் கொடுக்க போறேன். இப்ப வாழ்நாள் முழுக்கன்னா ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு நாமினி இருப்பாங்க. அப்போ இவருக்கு அப்புறம் இந்த நாமினி இவ்வளவு வாங்குவாங்க, இந்த நாமினிக்கு அப்புறம் அவங்களுடைய குழந்தைங்களுக்கு இவ்வளவு வாங்குவாங்க. சோ இது மாதிரி ஒரு பென்ஷன் திட்டம் மாதிரி இருக்கும் இல்லையா? இது மாதிரியான எந்த ஒரு வரையறுத்தையுமே இல்லாம இவங்க என்ன பண்றாங்க, நான் கொடுப்பேன் நான் கொடுப்பேன்னு சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம கமெண்ட்ல வந்து நிறைய என்ன பார்க்க முடியுது என்னன்னா, ஒரு நடிகை வந்து விளம்பர படத்துல நடிக்கிறாங்க, அவங்க கோடி கணக்குல பணம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே நாங்க நாங்களே விளம்பரம் எடுத்து நாங்களே பாத்துக்கிறோம், ஏன் எங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் லாஜிக்கா நீங்க வந்து மக்களை ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஒரு அம்பாசிடராக வரக்கூடிய ஒரு நடிகரோ அல்லது நடிகையோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பிராண்டுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு நபரா வராங்க. அதுதான் இப்ப நம்ம அந்த கமெண்ட்ல வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஒரு ஃபேமஸான நடிகை, அந்த நடிகை பேர் நான் சொல்ல விரும்பல, ஃபேமஸான ஒரு நடிகை ஒரு விளம்பரத்துக்கு அஞ்சு நிமிஷம் நடிக்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு கோடி ரூபாய் வந்து சம்பளமா கொடுக்குறாங்க. அப்போ அஞ்சு கோடி ரூபாய் அவங்க சம்பளம் கொடுக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கு எவ்வளவு வருமானம் வரும்? இதை பத்திலாம் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்க myv three பத்தி மட்டும்தான் கேட்கறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. இதுல என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனத்திற்கு ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு நிறுவனம் சார்ந்த இந்த நிறுவனத்துக்காக ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஃபெமிலியர் ஃபேஸை வச்சு அந்த பிராண்டு அந்த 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 பொருளை வந்து ஒரு பிராண்டாக்கி கஸ்டமர் கிட்ட கொண்டு போக முயற்சிக்கிறாங்க. அந்த பொருள் வந்து லாட் ஆஃப் பீப்புள், நிறைய மக்களை போய் சேர்ந்தடையணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதுவே அம்பாசிடரை வச்சு பண்ணும்போது அவருடைய லாட் ஆஃப் பீப்புளை மக்களுக்கு போய் சென்றடையும் போது அவங்களுடைய வியாபாரம் பெருகும். அப்போ அந்த நிறுவனம் அப்ப கூட என்ன சொல்றது இல்லை அப்படின்னா ஒரு ஆஃபர் தான் கொடுப்பாங்க. என்ன சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, நீங்க ஒரு முறை நீங்க என்ன பண்றீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா உங்களுக்கு நான் ரிட்டர்ன்ஸ் தரேன், அதாவது ஒரு முறை என்னுடைய பொருளை வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நான் என்ன பண்றேன், வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு ரெகுலரா இன்கம் தரேன் அப்படின்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மேபி சம் ஆஃபர் கொடுப்பாங்க, ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, இல்ல ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ, இல்ல உங்களுக்கு அந்த அந்த ஒரு துணி துவைக்கிற சோப்பு இருக்கு, இல்ல துணி துவைக்கிற வந்து அந்த சோப்பு தூள் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த ஆஃபர்ல வாங்குனீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் நாங்க உள்ள என்ன இருக்கும் அந்த சோப்போ இல்ல சோப்பு தூளோ அதிகமா இருக்கும். இது மாதிரி நிறைய லாட் ஆஃப் ஆஃபர்ஸை கொடுத்து அந்த டீல் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே க்ளோஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு முறை பர்ச்சேஸ் செய்யறவங்களுக்கு நான் அடுத்து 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 வாழ்நாள் முழுமைக்கும் அவர்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டுக்குள்ள அவங்க எப்பயும் வரமாட்டாங்க. அது மாதிரி பண்ணவும் கூடாது. அது ரெகுலேட் பாடியும் அதை அனுமதிக்காது. ஆனா இப்ப மைவி த்ரீ கேஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, மைவி த்ரீ எங்க போய் ரெகுலேட் வாங்கினாங்க, என்னிடம் வந்து ஒரு ஹெர்பா கேப்சூலோ இல்லை இதர பொருட்களை வாங்கும்போது வாழ்நாள் முழுவக்க நான் அந்த பொருளை வாங்கிய நபருக்கு என்ன பண்றேன், ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன். ஸோ அந்த பொருளை இவர் வாங்கியிருக்காரு, இவருடைய ஆதார் கார்டு இது, இவருடைய பேன் கார்டு இது. ஏன்னா அவருக்கு வாழ்நாள் ரிட்டர்ன்ஸ் கொடுத்தா அவருக்கு ஒரு டேக்ஸபிள் பண்ணணும்ல. சும்மா அவருக்கு வருமானம் கொடுத்துட்டே இருந்தா அது எப்படி கவர்மெண்ட் டேக்ஸ் ஆகும்? அப்போ இந்த நபருடைய பேன் கார்டு இது, இவருடைய ஆதார் கார்டு இது, இவருடைய அலுவலகம் இல்லை இவருடைய தங்கும் முகவரி இது, இது மாதிரியான ஒரு நபருக்கு நான் என்ன பண்றேன், என்னுடைய பொருளை வாங்கியிருக்கிறாரு, இவருக்கு லைஃப் லாங், இன்னைக்கு நாளைக்கு கிடையாதுங்க, லைஃப் லாங் இவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவருக்கு நான் என்ன பண்ண போறேன், ஒரு வருமானத்தை கொடுக்க போறேன். இவருக்கு அப்புறம் இவருடைய நாமினிக்கு இவர் கொடுக்க போறேன். அந்த நாமினிக்கு அப்புறம் அவர் குழந்தைக்கு போகுமா போகாதா, இது மாதிரியான அரசு உடைய ஒரு ரெகுலேட் பண்ணி எந்த இடத்துல மைவி த்ரீ பண்ணாங்க. சோ அப்போ அப்படி ஒரு கான்செப்ட், அப்படி ஒரு விஷயம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நடைமுறைக்கு எங்கேயும் என்றும் சாத்தியம் இல்லாத ஒரு ஒன்றை எடுத்து தான் இவங்க என்ன பண்றாங்க, நான் வாழ்நாள் முழுக்க கொடுக்குறேன். ஓ ஒரு விளம்பரம் மார்க்கெட்ல வந்து விளம்பரப்படுத்தி ஒரு பொருளை கோடி கோடியாக சந்தைப்படுத்துறாங்க. நான் என்ன பண்றேன், வீடியோ எடுத்து டைரக்டா என்னுடைய கன்சியூமரை ரீச் பண்றதுனால அந்த சந்தைப்படுத்தல் அப்படிங்கிறது, அந்த விளம்பரப்படுத்துறோம் அப்படிங்கிறது, அந்த செலவினங்களை விட்டு டைரக்ட் கஸ்டமருக்கு கொண்டு போறேன், அதனால என்னால கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இதுல என்னன்னா, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கட்டும், ரிட்டர்ன்ஸ் நீங்க வாங்குங்க, உங்களுடைய பொருளாதார வளம், உங்களுடைய வாழ்க்கை வளம் மேன்மை அடையட்டும். ஆனா அதுக்கு உண்டான என்ன ஒரு கேரண்டி, அதுக்கு உண்டான என்ன ப்ரூஃப் அவங்க கொடுக்குறாங்க, வெறும் வாய் வார்த்தை தான் இல்லையா? வெறும் வாய் வார்த்தை மட்டுமே போதும் அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய நமக்கு வந்து சட்டத்திட்டங்கள்லாம் வளர்ந்துருக்க வேண்டியது இல்லை. ஒரு லேண்டு வாங்கின ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாம் வந்திருக்க வேண்டியதில்லை இல்லையா? ஈவன் திருமணத்தை கூட பதிவு திருமணமா பண்ணிக்கணும் அப்படிங்கிற தேவை நமக்கு வந்திருக்க வேண்டியதில்லை. அப்போ வெறும் வாய் வார்த்தையில இவர்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்றாங்க. ஆனா நீங்க அந்த பொருளை வாங்கத்தான் செஞ்சிருக்கீங்க, நீங்க அந்த கம்பெனியுடைய பங்குதாரரா உள்ள எந்த இடத்துலையும் அவங்க உள்ள நீங்க வரல. நீங்க அந்த பொருளை வாங்கியிருக்கீங்க அஸ் ஏ கன்சியூமர், நீங்க காசு கொடுத்தீங்க, பொருளை கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்றேன், நான் அவங்களுக்கு வாழ்நாளுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறேன் அப்படிங்கிறது இது வெறும் வாய் வார்த்தையே அல்லாம இதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் எந்த ஒரு ஆதாரபூர்வமான சான்றும் நமக்கு கிடையாது. அப்போ அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது இதுல இருந்தே புரியுது இல்லைங்களா? சோ இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், நம்ம வந்து இது எல்லாமே இடிக்குதுங்க.
இது மாதிரியான ஒரு நடைமுறையில இல்லாத ஒரு விஷயத்த இவங்க வந்து பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குண்டான எந்த ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்டேஷனும் இங்க இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை இங்க அரசு அங்கீகரிப்பது என்பது ரொம்ப முக்கியம். அரசு அங்கீகரித்த ஒன்றை விட்டுட்டு அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயமா இருந்தாலும் ஒருத்தர் செய்யறாரு அப்படின்னா அது என்ன ஆயிடும்? அது இல்லீகல் ஆயிடும், அது சட்டவிரோத செயலாயிடும், அது தவறான சமூகத்துக்கு புறம்பான ஒரு செயலாயிடும். இப்போ சமுதாயம், அதாவது அரசு டாஸ்மாக்கை அங்கீகரித்திருக்கு. குடிக்கிறது உடல் நலத்துக்கு தீங்கானது. இப்போ டாஸ்மார்க் திறந்து வைக்கிறது நியாயமா, இது நியாயம் இல்லையா, இதை பத்தி நம்ம உள்ள போக வேண்டாம். ஆனா குடிப்பது உடல்நலத்துக்கு தீங்கானது அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்களா? சிகரெட் குடிப்பது உடல் நலத்துக்கு கேடானது அப்படின்னு உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்களா? அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டா ஒரு பிஸ்னஸா வரும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு லாஸ் விளைவிக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்களா? ரம்மி விளையாடும் போது உங்களுக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான விளையாட்டா அது இருக்கும், உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் இழப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு, பார்த்து விளையாடுங்கன்னு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்களா? அப்போ மக்கள் வந்து இதை அரசு வந்து அங்கீகரிக்கல அப்படின்னா இதை திருட்டுத்தனமா பண்ணுவாங்க போது சம் ரெஸ்ட்ரிக்ஷனோட என்ன பண்றாங்க, அரசு இதை அனுமதிக்கிறாங்க. இது மாதிரி இப்ப myv3 வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா நான் முதலே சொன்ன மாதிரி இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு, இன்னாரு பண்றாரு, இவருடைய ஐடி ப்ரூஃப், இவருடைய கேஒய்சி இதெல்லாம் இது, இதுக்கு இவ்வளோ டேக்ஸ் கட்டணும், அந்த டேக்ஸ் எப்படி போகும், நானே பிடிச்சி கொடுப்பேனா இல்லை இவர் அதை கட்டுவாரா, இது மாதிரியான அப்டேட்டோ, அப்புறம் இவருக்கு நான் வந்து ஒரு லீகலா ஒரு ப்ரூஃப் கொடுக்குறேன், இவருக்கு வாழ்நாள் முழுக்க வருமானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எந்த ஒரு நமக்கு ரெக்கார்டும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு வரும்போது சாத்தியமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி சாத்தியப்பட்டே வந்தாலும் அதுல வந்து எதெல்லாம் சாத்தியம், எதெல்லாம் சாத்தியம் இல்லை, எதெல்லாம் ரிஸ்க் அப்படிங்கிறது சேர்ந்து வரும் இல்லையா? டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் சேர்ந்து வரும். அப்படி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இவங்க சொன்னாங்களா, myv3 சொன்னாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இப்போ பொருள் தான் விற்கிறேன், இதை வெளிப்படையா நான் பொருள் தான் விற்கிறேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கலை அப்படிங்கிறது தான் சட்டப்பூர்வமான ஒன்றா இருக்குது. ஆனா வாய் வார்த்தையா என்ன இருக்குது, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வருதும் உங்களுக்கு வருமானம் வருங்கிறது தானே கமிட்மெண்டா இருக்கு. இந்த மாதிரி கமிட்மெண்ட் இல்லாம நான் உங்களுக்கு பொருளை விற்கிறேன், சரி பொருளை விற்றா என்னன்னா என் பொருளை வாங்கினா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க ரிட்டர்ன்ஸ் கொடுப்பேன், அந்த ரிட்டர்ன்ஸ்ல இவ்வளோ ரிஸ்க் இருக்கு, நான் திடீர்னு நிறுத்துவேன், கொடுக்க வேண்டாம்னு நினைச்சா நான் ஸ்டாப் பண்ணிடுவேன், இதை எப்ப வேணா நிறுத்திடுவேன், இல்லை நிறுத்தவும் உரிமை உண்டு, கொடுக்கவும் உரிமை உண்டு. இது மாதிரியான எந்த ஒரு கண்டிஷனும் எந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டரும் அவங்க சொல்லலை. அப்போ ஒரு தொழில்ல முதலீடு பண்ணா லாபம் மட்டுமே கிடைக்கும், நஷ்டம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பண்றதுதான் இந்த ஸ்பான்சி ஸ்கீம், எம்எல்எம் ஸ்கீம் சொல்றோம். ஸோ myv3 வந்து முழுக்க முழுக்க எம்எல்எம் ஸ்கீம் அப்படிங்கிற கான்செப்ட்ல போல எம்எல்எம் ஸ்கீமுக்கு கூட இங்க இந்தியாவில வந்து அனுமதி உண்டு. ஆனா ஸ்பான்சி ஸ்கீம்னா என்ன அப்படின்னா, நீங்க ஒரு முறை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா உங்களுக்கு பல மடங்கு வருமானம் வரும், தொடர்ந்து வரும், வாழ்நாள் முழுக்க வரும்னு சொல்றதா ஸ்பான்சி. ஆனா myv3 ஸ்பான்சி தான் பண்ணுது. ஸோ இதுதான் நம்ம சொல்றோம், இங்கதாங்க இடிக்குது அப்படின்னு சொல்றோம். இதுல இன்னொரு விஷயம் நம்ம வந்து அடுத்து என்ன பகிர் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இது சம்பந்தமா நாம லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டுட்டு, அதாவது லாஸ்ட் வீடியோக்கு முதல் வீடியோ வீடியோ போட்டுட்டு ஸ்ரீநிதி அவர்களை அணுகிற முயற்சி பண்ணோம்.
இது மாதிரி உங்க மேல மைவித்திரி வந்து ஒரு கொலை மிரட்டல் விட்டதாக நம்ம வந்து கேள்விப்பட்டோம், அதோடைய உண்மைத்தன்மை என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர்களை அணுகி அவர்களிடம் ஒரு பேட்டி கண்டோம். அந்த பேட்டியில அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணோம், அப்படியே யூடியூப்ல நம்ம கொண்டு வந்தோம். இது மாதிரி நான் அடுத்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நாம ஒரு நடுநிலையான ஒரு நபர், நம்ம எந்த நபருக்கும் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் மைவித்திரி போன்ற ஒரு நிறுவனத்திற்கோ இல்லை தனிப்பட்ட ஒரு நபருக்கோ இல்லை வேற ஒரு அரசியல் கட்சிக்கோ எதுக்கும் சாராதவர்கள். என்னுடைய ஒப்பீனிய ஒப்பீனியனை நான் மக்களுக்கு எடுத்து சொல்லணும், அது என்னுடைய டியூட்டி என்று கருதி தான் duty to express our opinion அப்படிங்கிற நான் வந்து நிறையா ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லி ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அது ஒவ்வொருத்தருடைய டியூட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி சொல்கிறேன். என்னுடைய இந்த சேனலில் Vijay HriththikR அப்படிங்கிற சேனலில் நம்ம மைவித்திரியினுடைய உரிமையாளர் திரு சத்யானந்தம் அவர்களையும் நம்ம தொடர்பு கொண்டு அவரோடு பேசி இதோடைய பின்னணி என்ன, அவர் கொலை மிரட்டல் விட்டது யார், அவர் உண்மையிலேயே உங்கள் நிறுவனத்தில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறாரா இல்லை வேற ஏதாவது ஒரு சோர் வைத்தவர் தானா, ஏன் அவர் அப்படி பேசினாரு, நம்ம நிஜமாவே இது நடந்ததா அப்படின்லாம் கேட்கறதுக்கு இல்லாம அது போக இன்னும் மைவித்திரி பற்றின நிறைய விஷயங்களை கேட்பதற்காக அவரை நம்ம அணுக முயற்சி பண்ணோம். ஆனால் எங்களால் அவர்களை அவரை வந்து தொடர்பு கொள்ள முடியல. அவருக்கு அவருடைய செல்போன் நம்பரோ அவருடைய அவரை சந்திப்பதற்கு உண்டான யாரை சந்திப்பது, எப்படி அவர்கிட்ட இது பண்றது எதுவுமே நமக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ மூலயமா நாம வந்து திரு மைவித்திரியினுடைய உரிமையாளர் மைவித்திரியுடைய உரிமையாளர் திரு சத்யானந்தம் அவருக்கு வந்து இந்த வீடியோ மூலியமா இந்த அவர் அவருக்கு நெருக்கமானவர்களோ இந்த மைவித்திரியில முக்கியமான ஒரு பொறுப்புல உள்ளவர்களோ யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை அவர்கிட்ட கொண்டு போய் சேருங்க அப்படின்னு நான் கேட்குறேன். ஸோ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அவர்களோட நம்ம வந்து நமக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து நம்ம முதல்ல செல்போனில் ஒரு ஃபோனில் வந்து ஃபோன் காலில் மூலியமா எப்படி அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் மூலியமா ஒரு இன்டர்வியூ எடுத்து அவர்களுக்கு கூட இன்டர்வியூ எடுத்து நம்ம சேனலில் போட்டோமோ அது மாதிரி மைவியத்தினுடைய உரிமையாளர் அவர் கூடவும் நம்ம ஒரு நேர்காணல் முதல்ல ஃபோனில் செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நேரில் கூட ஒரு முறை வாய்ப்பு இருக்கும்போது சந்தித்து பேசலாம். ஸோ அவர் கூட பேசுவதற்கு நிறைய இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஐந்தாவது மாசத்துக்கு வந்துட்டோம். அப்போ அவரு மைவியத்தினுடைய உரிமையாளர் திரு சத்யானந்த் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள உலகின் நம்பர் ஒன் நிறுவனமா இந்த நிறுவனம் மைவித்தி நிறுவனம் கொண்டு வரணும், அதனுடைய நோக்கம் வரப்போகுதுங்கிறாரு. ஸோ நம்ம கோயம்புத்தூர்ல, ஸோ கோயம்புத்தூர் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நான் வசிக்கிறேன். அப்போ நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு துவங்கிய துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம் உலகின் முதல் தரத்துல முதல் நிறுவனமா வருது அப்படின்னா, நம்ம நாட்டுல வந்து அதானி இருக்கிறாங்க, அம்பானி இருக்கிறாங்க, டாட்டா இருக்கிறாங்க, அப்புறம் பிர்லா இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருமே வந்து பலாயிரம் கோடி முதல் முதலீடு வந்து என்ன பண்றாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக செய்யறாங்க, டர்ன் ஓவர் பண்றாங்க, நிறைய லெவல்ல பல நாடுகளுக்கு சென்று வியாபாரம் பண்றாங்க. அவர்கள் கூட இந்த உலகினுடைய முதல் தர தொழில் முனைவோரா வந்துட்டாங்களா அப்படின்னு எடுத்து பார்த்தா அவர்களே எத்தனாவதோ இடத்துலதான் கீழே தான் இருக்கிறாங்க. இன்னும் அவங்க ஏறி போக வேண்டிய இடம் நிறைய இருக்கு. ஆனா இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டில் உலகின் முதல் நிறுவனமா ஒரு நிறுவனம் வரக்கூடிய ஒரு உரிமையாளரை சந்தித்து நம்ம பேச போறோம் அப்படிங்கிறது அது என்னுடைய வாழ்நாள் பாக்கியமா நான் கருதுறேன். அதை விட ஒரு பெரிய பாக்கியம் இருப்பதாக நான் நினைக்கல. ஏன்னா உலகின் முதல் நிறுவனமா வந்ததுக்கு அப்புறம் நம்ம அவரை சந்திக்க கூட முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அவர்கிட்ட நம்ம சந்திச்சு பேசுறது அதை விட ஒரு பெருமிதம் எதுவுமே இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி அதை கொண்டு வர போறாரு, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவர் வச்சிருக்காரு, எந்த மாதிரியான அடுத்தடுத்த வளர்ச்சி கட்டத்தை நோக்கி my V three நகரப்போகுது, எப்படி இன்னும் ஒன்றரை ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள நமது my V three நிறுவனம் உலகின் முதல் நிறுவனமா வரத்துக்கு உண்டான என்ன முகாந்திரம் எல்லாம் இருக்கு இப்படிங்கிறது எல்லாமே நம்ம நாம பேசுறதை விட அவர்கிட்டயே கேட்கும் போதுதான் அதுக்கு நமக்கு சரியான ஒரு புரிதல் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் நிறுத்தி வைத்த காலம். இப்போ ஜனவரி மாதம் விளம்பரம் பார்த்ததுக்கு பிப்ரவரி மாதம் அவங்களுக்கு பேமெண்ட் வருது, பிப்ரவரி பார்த்ததுக்கு மார்ச், மார்ச் பார்த்ததுக்கு ஏப்ரல், அப்படி வருது இல்லையா? அப்போ ஜனவரி மாதம் விளம்பரம் பார்த்ததுக்கு பிப்ரவரி மாதம் பேமெண்ட் வந்துருச்சு. ஆனா பிப்ரவரி மாதம் பார்த்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் டில் டேட் வரைக்கும் யாருக்கும் என்ன வரல, பேமெண்ட் வரல. ஜூன் நாலு வருமா, ஜூன் பத்தாம் தேதி பேமெண்ட் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி அவர் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய மொத்த நாட்களுக்கும் மொத்த பேமெண்ட்டுமான கால்குலேட் பண்ணி பா கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்கு மேலே வருவதாக நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் திரு அசோக் ஸ்ரீநிதி அவங்க கூட சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஃபண்டு எப்படி அவர் மேனேஜ் பண்ண போறாரு, எப்படி அந்த ஃபண்டு எல்லாம் எல்லாத்துக்கும் சிங்கிள் கேப்சாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறாரு, உண்மையாவே எட்நூறு கோடி தானா, எட்நூறு கோடிக்கு மேலே இன்னும் ஏதாவது அவர்களுக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டிய கமிட்மெண்ட்டாக இருக்குதா, இல்லை எப்படி எல்லாருக்குமே அக்கௌண்ட் மூலியமா அனுப்பும்போது என்ன என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க பயன்படுத்துறாங்க, எப்படி அக்கௌண்ட்டை மேனேஜ் பண்றாங்க, எப்படி கஸ்டமருக்கு பணம் வாங்கப்படுது, எல்லாமே வந்து கையில தான் வாங்குறாங்களா இல்லை அக்கௌண்ட்ல தான் வாங்குறாங்களா, கொடுக்கறதும் அக்கௌண்ட்ல தான் கொடுக்கப்படுதா? ஸோ அக்கௌண்ட்ல கொடுக்கும்போது எது மாதிரியான, ஏன்னா இன்னைக்கு ஒரு தொழில் பண்றாங்க அப்படின்னா ஒரு ஜிஎஸ்டி வைத்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வைத்து தொழில் பண்ணக்கூடிய யா யாரா யாருக்குமே கூட அக்கௌண்ட்ல ஒரு ஒரு தொகை உள்ள வந்துச்சுன்னா ஆடிட்டர் ஒரு ஒரு லட்ச ரூபாயோ ரெண்டு லட்ச ரூபாயோ மூணு லட்ச ரூபாயோ கூட ஏதோ ஒரு தொகை உள்ள வந்துச்சுன்னா ஆடிட்டர் கேட்கக்கூடிய கேள்வி சமாளிக்க முடியாத அளவுக்கு அதுக்கு ரீசன் சொல்லாம நம்ம அதை வந்து எஸ்கேப் ஆக முடியாத அளவுக்கான இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு. இல்லைன்னா எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸ் கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஆனா கணக்கு பார்த்தா எட்நூறு கோடி ஆயிரம் கோடிங்கிறது சர்வசாதாரணமா இவங்களால எப்படி அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கை போல அவர் வந்து சொன்னாரு அப்படின்னா வரும் காலத்துல அடுத்தடுத்து மக்கள் மைவி த்ரீக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது உலகின் இவ்வளோ பெரிய நிறுவனம் ஃபியூச்சர்ல வரப்போகுது, அப்புறம் இப்பவே பெரிய நிறுவனமா இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் இதோடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளும் போது உள்ளே வந்து அவர்கள் என்ன பண்ணலாம், தைரியமா முதலீடு செய்யலாம். முதலீடு செய்தவர்களுக்கும் இன்னும் பெனிஃபிட்டா இருக்கும், அடுத்தடுத்து உள்ள வரப்போறவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய இமெயில் ஐடி நான் கொடுக்குறேன். அந்த இமெயில் ஐடிக்கு மைவி த்ரீனுடைய உரிமையாளருடைய ஃபோன் நம்பர், அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கூட எனக்கு ஏற்படுத்தி அந்த அப்பாயின்மெண்ட்டுடைய தேதி என்ன நேரத்தில் பேசினா அவர் ஃப்ரீயாக இருப்பார், அது எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு மெயிலாக பண்ணீங்க அப்படின்னா நான் அந்த தேதிக்கு அவரை அழைத்து பேசி அவர் அவருடைய அனுமதியோடு அந்த ஃபோன் காலை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை அவர் சொல்லக்கூடிய விளக்கத்தோடு நம்ம இந்த வீடியோ அடுத்த வீடியோவை என்ன பண்ணலாம், மைவி த்ரீ சார்ந்த வீடியோவை நம்ம பப்ளிஷ் பண்ணி மக்களுக்கு மைவி த்ரீ மீது வந்து நல்ல ஒரு அபிப்பிராயத்தையும் என்ன பண்ணலாம், ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு நூறு சதவீதம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.